ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான சுவையான கையிலே ஒட்டாத அளவுக்கு கல்யாண வீட்டில் வந்து கேசரி எப்படி பண்ணுவாங்களோ அது எப்படி பண்ணுறது, அதே மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருள்லாம் நம்ம பார்த்துடலாம். ஆர்கேஜி நெய் வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரவை வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். பழம், பருப்பு, ஏலக்காய் வந்து மூணு எடுத்துக்கோங்க. கேசரி பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து க்ரீன் கலர் தான் எடுத்திருக்கேன், ஆப்பிள் க்ரீன். அப்புறம் ரவை வந்து எந்த கிளாஸில் எடுக்கிறீங்களோ அதே கிளாஸில் மூணு கிளாஸ் வாட்டர், அப்புறம் அதே கிளாஸில் ஒன்றே கால் கப்பு ஜீனி போட்டுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெய் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதிலே வந்து கோல்டு வின்னர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சதும் பழம் பருப்புலாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பொன்னிறமாக வந்ததும் எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை போட்டு நல்லா பொன்னிறமாக அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு பொன்னிறமாக வறுத்து வந்ததுக்கப்புறம் எந்த கிளாஸில் ரவை எடுத்தீங்களோ அதே கிளாஸில் மூணு கிளாஸ் வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா மிக்ஸ் பண்ணி விடலைன்னா ரவை வந்து ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ரவை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். Green colour, apple green colour food colour வந்து ஆட் பண்ணிக்கிறேன் நான். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ரவை இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வற்றி வந்ததுக்கப்புறம் ஜீனி ஜீனி வந்து எந்த கிளாஸில் ரவை எடுத்தீங்களோ அதே கிளாஸில் ஒன்றே கால் கப்பு ஜீனி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் மிக்ஸ் ஆகி ரெடியாகி சூப்பரான சுவையான கேசரி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக பழம் பருப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மூணு ஏலக்காய் தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சூப்பரான சுவையான கையிலே ஒட்டாத அளவுக்கு சுவையான கேசரி ரெடி ஆகிட்டு நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Tata, bye bye.